Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இப்போ நீங்க தமிழ்லே பார்த்திருப்பீங்க, அநேகருக்கு வந்து இந்த ஒரு கேள்வி இருக்கு, ஏன் பைபிள் வாசிக்கிறப்ப மட்டும் ரொம்ப தூக்கம் தூக்கமா வருது, அதை உட்கார்ந்து பைபிள் வாசிக்கணும்னு நினைச்சாலே ரொம்ப தூக்கம் வருது, இன்னும்
ம். ஒரு சில நேரம் வந்து தூக்கமே வரலாட்டினாலும் பைபிளை எடுத்து ரெண்டு ரெண்டு வசனம் வாசித்தா நல்லா தூக்கம் வந்துருது அப்படி சொல்லிலாம் நம்ம நிறைய பேர்த்த நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
இதெல்லாம் ஏன் அப்படி நடக்குது அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா பைபிள் வாசிக்கிறது ஒரு பெரிய ஒரு பெரிய ப்ராசஸா அவங்களுக்கு வந்து தெரியுது.
ம்.
இதெல்லாம் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா, இது உண்மையாமே வந்து இது ஒரு பெரிய ப்ராசஸ் தான். பைபிள் வாசிக்கிறது வந்து நம்ம வீடியோல நம்ம நிறைய டைம் பார்த்திருப்போம், இது ஒரு கதை புக் மாதிரி நம்ம வாசிக்க முடியாது. ஏன்னா இது வந்து லைஃபோட சம்பந்தப்பட்டது.
ம்.
ஒவ்வொரு வார்த்தைக்குமே லைஃப் இருக்கு, ஒவ்வொரு வார்த்தைக்குமே லைஃப் இருக்கு. அப்படிங்கிறப்ப பிசாசு வந்து இது வந்து ஒரு ஆவிக்குரிய யுத்தம், இது நம்ம பண்ற ஒரு ஆவிக்குரிய சண்டை, பிசாசோட நம்ம பண்ற ஒரு ஆவிக்குரிய சண்டை.
ம்.
அந்த நேரத்துலதான் பிசாசு வந்து முடிஞ்ச அளவுக்கு பைபிளே கையில எடுக்காத அளவுக்கு எவ்வளோ பிஸியா நம்மள வைக்கணுமோ அப்படிதான் வந்து பிசாசு வந்து நம்மள இது பண்ணுவான். பைபிள் எடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிற நேரம் நிறைய நேரம் பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இது வேலை அப்பதான் ஞாபகம் வரும், உம் அப்பதான் வேற வந்துரும், இல்லைன்னா நம்ம வேற ஏதாச்சும் செய்யலாம்னு நினைப்போம், இல்ல அப்புறமேட் படிச்சுக்கலாம்னு நினைப்போம், இந்த மாதிரி நினைப்போம்.
அவசர வேலை வந்துரும் முக்கியமா. ம்.
அதையும் மீறி நம்ம பைபிள் எடுக்கும் போது அநேக நேரம் வந்து நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுன்னா எங்களுக்கு வந்து தூக்கமா வருது, ஆஹ் ஒரு அதிகாரம் கூட வந்து கரெக்டா படிக்க முடியல, கிளியரா படிக்க முடியல அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, முதலாவது ஆண்டவர் சொல்லிக்காரு, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
விடுதலை ஆக்கும்.
உம்முடைய வேதமே சத்தியம். இந்த வேதம் தான் சத்தியம். சத்தியம்னா என்ன அப்படின்னா உண்மைன்னு அர்த்தம்.
ம்.
அதாவது உண்மையை அறிஞ்சு கொள்ள அறிஞ்சு கொள்ள நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். அந்த விடுதலை வந்து இவங்க பெறக்கூடாது அப்படின்றதான் பிசாசுடைய பெரிய நோக்கமே. அப்ப இவங்க வந்து ஆஹ் பைபிள் படிச்சாதானே அந்த சத்தியத்தை அறிஞ்சு கொள்வாங்க, அந்த அந்த இதை அறிஞ்சு கொள்வாங்க, அந்த உண்மைகளை அறிஞ்சு கொள்வாங்க.
ம்.
அப்ப இவங்களை பைபிள் படிக்க விடாம நான் தூங்க வச்சிருவேன், அதுதான் வந்து பிசாசுடைய டாக்டிக்ஸ். அதெல்லாம் நம்ம மைண்ட்ல வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு போராட்டமா தான் இருக்கும். அது எப்படி சொல்றது, கொஞ்ச நேரம் நமக்கு ஒரு மாதம் இப்ப ஒரு இப்ப நீங்க ஜிம்முக்கே போகாத ஆளு, நான் எக்ஸசைஸே நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லை, நான் ஃபர்ஸ்ட் டைமா நான் எக்ஸசைஸ் பண்ண போறேன், அப்படின்னு ஒர்க் அவுட் பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும்.
ஆமா.
அங்கங்க உடம்பு வலிக்கும். முத நாள் போய் ஏதாவது நம்ம எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்தோம்னு வைங்களேன், பயங்கரமா உடம்பு வலிக்கும். இப்ப நீங்க ஜிம்முக்குலாம் போறேன், வீட்லயே ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்றீங்க, இவ்வளவு நாள் நீங்க பண்ணதே இல்லைன்னு வைங்களேன், உடம்பு கண்டிப்பா வலிக்கதான் செய்யும். அந்த ஒரு அந்த அந்த நம்ம கொஞ்சம் அந்த ட்ரெயின் அப் பண்ற வரைக்குமே நம்ம மைண்ட் வந்து அதுக்கு ஒத்துழைக்காது. அதே மாதிரிதான் அந்த பிச நம்ம வந்து ஒரு ஒரு இன்னும் நல்லா நான் வந்து ஸ்பிரிச்சுவலா நான் வளரல அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அப்படிதான் இருக்கும். பைபிள் வந்து அந்த அளவுக்கு நம்மளால ஸ்பீடா வாசிக்க முடியாது. ஆனா அதையும் நம்ம பிரேக் பண்ணி தான் நம்ம வாசிக்கும் போதுதான் நிறைய சத்தியங்களை வந்து அறிஞ்சு கொள்ள முடியும்.
ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு இது இதுவும் நம்ம வீடியோல நம்ம நிறைய டைம் சொல்லியிருக்கோம். பிசாசுக்கு வந்து ஆண்டவருடைய சத்தத்தை வந்து இவங்கெல்லாம் அறிஞ்சுக்க கூடாது அப்படின்றது வந்து அவனுடைய பெரிய கோல். ஏன்னா எயிட்டி பர்சன்டேஜ் எயிட்டி பர்சன்டேஜ் ஆண்டவருடைய சத்தத்தை நம்ம எப்படி அறிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம பைபிள் மூலியமா ஆண்டவர் பேசுறத அப்படியே வார்த்தையாவே எழுத்து வடிவாவும் அறிஞ்சுக்கலாம். அதை வா- வாசிக்கும் போது ஒருத்தவங்க வாசிக்கிற மாதிரியும் நம்ம அறிஞ்சுக்கலாம். ஆண்டவர் டைரக்டா நம்ம பேசுற மாதிரியுமே எயிட்டி பர்சன்டேஜ் ஆண்டவர் சத்தத்தை நம்ம வந்து பைபிள் மூலியமா நம்ம கேட்கலாம். இது வந்து பிசாசுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரே காரணத்துக்காக அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, ஆண்டவருடைய சத்தத்தை இவங்க கேட்க கூடாது, அதுக்காகவே பைபிள் வாசிக்க திறக்க ஒரு சில நேரம் திறந்தா கூட ரெண்டு வசனத்துக்கு மேல வந்து இப்போ நமக்கு ஒரு பதினஞ்சாவது வசனத்துல நமக்கு இருக்க பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் பதினஞ்சாவது வசனத்துல இருக்குன்னா அவன் அஞ்சாவது வசனத்திலே போதும் நிப்பாட்டிடுவான். அந்த அளவுக்கு ட்ரை பண்ணுவான். கூட ஒரு ரெண்டு வசனம் படிச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம பிரச்சனைக்குள்ள சொல்யூஷன் ஆண்டவர் அந்த வார்த்தையில பேசுவார். இப்படிதான் ஒரு சில நேரம் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க கூடாது அவ்வளவு அவனுக்கு நல்லா தெரியும் பிசாசுக்கு. அதனாலேயே எயிட்டி பர்சன்டேஜ் ஆண்டவர் வந்து நம்மகிட்ட இதுல பேசுறனால அவன் வந்து அவ்வளவு சீக்கிரம் நம்மளை விட மாட்டான். இதையும் நம்ம மேற்கொள்ளணும்.
அடுத்த மூன்றாவது நமக்கு ஏன் வந்து பைபிள் வாசிக்கிறப்ப அதிகமா தூக்கம் வருது அப்படின்னா, பைபிள் வாசிக்கும் போதுதான் நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் வந்து திறக்கப்படும். இப்ப நீங்க ரசிக்கப்பட்டீங்க உடனே எல்லாம் ஆண்டவர் வந்து முழுசா ஆவிக்குரிய கண்கள் வந்து அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம பாக்குற அளவுக்குலாம் திறக்க மாட்டார். நிறைய விஷயங்கள் நம்ம ஆவிக்குரிய கண்கள் வந்து எப்படி திறக்கப்படும், லேயர் பை லேயரா தான் வந்து திறக்கப்படும். ஆஹ் ஒரு ஒரு இப்ப நான் ரட்சிக்கப்பட்ட புதுசு, இப்ப நான் சிறு வயசுல, இப்ப நாங்க வந்து சின்ன பிள்ளையில இருந்தே ரட்சி ஆண்ட ஆண்டவருக்குள்ள வளர்ந்தனால அந்த ஒரு சின்ன பிள்ளையில நாங்க பைபிள் படிக்கும் போது அது வேற மாதிரி எங்களுக்கு ஒரு ரெவலேஷன் கொடுத்துருவார் ஆண்டவர்.
உம்
அந்த புரிதல் வந்து வேற மாதிரி. கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அதே பைபிள், அதே சங்கீதம், அதே நீதிமொழிகள் படிச்சா கூட அடுத்த லெவல் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட படிக்க வந்து ஒரு இது வரும். அதுக்கடுத்து இதே மாதிரிதான் இப்ப நாங்க இப்ப பைபிள் படிக்கிறது வேற ஒரு லெவல் அண்டர்ஸ்டாண்டிங், இன்னும் வந்து நிறைய இது இருக்கும்.
வேற அது உம்
இதெல்லாம் என்னன்னா அந்த ஆவிக்குரிய கண்கள் வந்து ஆண்டவர் வந்து ஆமா ஒவ்வொரு லேயர் லேயரா ஆண்டவர் நமக்கு எடுத்து விடுவார்.
அந்த டைமென்ஷன் கூட சொல்லலாம், அந்த பரிமாணங்கள் அப்படின்றது கூட சொல்லிக்கலாம்.
எப்படி இப்ப ஒரு உதாரணத்துக்கு இப்ப பார்த்தோம்னு வைங்களேன், வாழைப்பூ பார்த்திருப்பீங்க. வாழைப்பூ நம்ம வந்து அந்த இது செய்யற வாழைப்பூ கூட்டு ஒவ்வொரு லேயர் பை லேயரா நம்ம எடுத்துட்டே இருப்போம்.
உம்
அந்த மாதிரி அந்த மாதிரி தான் அப்படியே நம்ம கண்ணுல ஒவ்வொரு லேயரா ஆண்டவர் எடுத்தாருன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் இருக்கும். இப்படிதான் ஸ்பிரிச்சுவல் ஐஸ் வந்து நமக்கு ஓப்பன் ஆயிடக்கூடாது, நம்ம முழுசா நல்ல ஆழமான விஷயங்கள்லாம் நம்ம கத்துக்க கூடாது அப்படின்றக்காகவே பிசாசு வந்து நிறைய நேரம் இது பண்ணுவான். உம்முடைய வேதத்துள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும்.
பார்க்கும்படிக்கு.
அவர் சொன்னவர் வந்து கண்ணு தெரியாதவர் கிடையாது, அவருக்கு நல்லா கண்ணு தெரிஞ்சவர் தான்.
உம்
ஆனா ஆவிக்குரிய கண்களை திறந்தருளும். அது திறக்கும் போது திறக்கும் போதுதான் நிறைய அதிசயங்கள் நம்ம பார்க்க முடியும். பைபிள் இவ்ளோ இருக்கா, இவ்ளோ இருக்கா, இவ்ளோ இருக்கான்னு நம்ம வந்து பார்க்க முடியும். அதுக்காகவே பிசாசு வந்து நம்ம பைபிள் படிக்க விடாதபடிக்கு ரொம்ப தடுக்கும்.
அடுத்து நம்ம கடைசியா பார்த்தோம் அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பைபிள் வாசிக்கிறதுக்கும் பைபிள் தியானிக்கிறதுக்கும், தியானிக்கிறதுல இருந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரெவலேஷன், ஒரு வெளிப்பாடு கிடைக்கிறதுக்குமே நிறைய ஒரு இது இருக்கு. நம்ம பைபிளை நம்ம வாசிக்கும் போதுதான் நமக்கு நிறைய வெளிப்பாடு கிடைக்கும். இந்த பைபிளை ஒரு புத்தகம் மாதிரி இன்னைக்கு யாருனாலுமே இதை எடுத்து ஒரு புத்தகம், ஒரு வாக்கியங்கள் மாதிரி வாசிச்சுட்டு போயிடலாம். அதுல வந்து எந்த ஒரு மாற்றமே இல்லை. ஆனா அதுல இருக்க வெளிப்பாடை நம்ம அறியும் போதுதான் நிறைய நம்ம இன்னும் வாசித்து தியானிக்கும் போதுதான் புது புது வெளிப்பாடு, நிறைய ரெவலேஷன் கிடைக்கும். ரெவலேஷன் தான் நமக்கு எங்க கொண்டு போனா நமக்கு ஒரு விடுதலை, விடுதலைக்கு வந்து நமக்கு கொண்டு போகும். அதனாலதான் பைபிளை வந்து இன்னும் அது வந்து பிசாசுக்கும் நல்லா தெரியும், இவங்க இன்னும் கூர்ந்து கூர்ந்து அவங்க இன்னும் படிச்சாங்கன்னா ஆண்டவர் நிறைய நிறைய ரெவலேஷன், நிறைய முன்னாடி மூணாவது பாயிண்ட்ல பார்த்த மாதிரி நிறைய லேயர், அந்த ரெவலேஷன்லயே நிறைய லேயர் இருக்கு. அப்போ ஒன்னொன்னா ஆண்டவர் வெளிப்பாடு வெளிப்பாடு வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி நம்ம கொடுக்கும் போது நிறைய விஷயங்கள் நமக்கு ஆசீர்வாதமும் இருக்கும். அது நல்லா அவனுக்கு தெரியறதுனாலதான் பிசாசு வந்து நமக்கு அவ்வளவு சீக்கிரம் பைபிளை வந்து வாசிக்க விடாத அளவுக்கு வந்து ரொம்ப தடுப்பான். ஆனா ஒரு டைம் நீங்க அதை மேற்கொண்டு, இது வந்து ரொம்ப நாளைக்கு இந்த பிரச்சனை வந்து இருக்காது.
உம்
ஆனா ஒரு டைம் நீங்க மே-, நல்லா மேற்கொண்டு இதெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம வெற்றி பெற்று நம்ம வாசித்துட்டோம் அப்படின்னா நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்கும். ஆனா கொஞ்ச நாள் இதே வாசிக்காம நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த போராட்டம் வந்து அதிகமா இருக்கும்.
கொஞ்ச நாள் வாசிக்காம நம்மளுடைய கண்கள் இன்னும் இருளாக ஆரம்பிச்சிரும்.
உம்
நம்மளுடைய ஆவிக்குரிய கண்கள் போக போக
அவனோட ஆதிக்கம் நம்மகிட்ட கொஞ்சம் அதிகமா இருக்கனால அவ்வளவு சீக்கிரம் இன்னும் அவன் விடாம இன்னும் கொஞ்சம் இழுக்கதான் செய்வானே ஒழியா, இல்ல தாராளமா நீங்க போய் ப-, இத்தனை நாள் இப்ப ஒரு மாசமே வச்சுக்கலாமே, ஒரு மாசம் பைபிளே எடுக்கல, ஒரு மாசம் நீ பைபிள் எடுக்கலப்பா தாராளமா இப்ப போய் படி அப்பெல்லாம் விட மாட்டான். ஒரு மாசம் பைபிள் எடுக்கலன்னா நமக்குள்ள எவ்வளவு அந்த இடத்துல வந்து எவ்வளவு ஆக்கிரமிச்சிருப்பான்னு நம்ம ஃபர்ஸ்ட் பாக்கணும். இப்ப வந்து யாரையும் குற்றப்படுத்துறக்கா இல்ல, இனிமேலாச்சும் அந்த கேப் கூட நம்ம அவனுக்கு கொடுக்க கூடாது. அந்த ஒரு விஷயம் கூட நமக்கு ஒரு சின்ன ஒரு கேப் கூட அவனுக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கறதுலதான் நம்ம பா-, அதனால நம்ம வந்து அந்த சின்ன இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவனுக்கு வந்து நம்மளே ரைட்ஸ் கொடுத்துட்டோம்னு அர்த்தம்.
நம்ம என்ன தெரியுமா நினைக்கிறோம், சரி இப்ப பைபிள் தான் தூக்கம் வருதா, சரி நம்ம நல்ல ஃப்ரெஷ்ஷான மைண்ட்ல இருக்கப்ப படிப்போம், நல்ல மூட்ல இருக்கப்ப படிப்போம், எனக்கு ஆஹ் எனக்கு எப்ப தோணுதோ நல்லா இதா தோணுதோ அப்ப படிப்போம்னு நினைக்கிறோம்.
உம் எனர்ஜி இருக்கும்போது.
ஆனா பைபிள் நிறைய நேரம் அப்படி தோணாது. நம்ம ரொம்ப வந்து அப்படியே எடுத்து பயங்கரமா கதை புக்கு படிக்கிற மாதிரி நல்லா அப்படியே அடுத்த சாப்டர் அடுத்த சாப்டர் படிக்கணும் அப்படின்ற மாதிரி.
உம்
ஏன்னா இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் புக்கு, அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
உம்
இது வந்து ஸ்பிரிச்சுவலான புக்கு, ஒரு ஸ்டோரி புக்கோ ஒரு பயங்கரமான ஒரு நாவல் புக்கோ அந்த மாதிரிலாம் கிடையாது. இது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிட்ஸ் சம்பந்த மாதிரி ஒரு புக்கு.
இதுல வந்து நம்ம நம்ம படி நம்ம படிக்கும் போது நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். நம்ம படிக்காத போது நிறைய இருளும் நம்மளுக்கு வந்து வந்துரும்.
இல்ல வர.
அதனால அந்த ஒரு வார்ஃபேர்ல நம்ம இருக்கோம், எப்பயுமே ஒரு யுத்தத்துல இருக்கோம்.
ம்.
அதை நம்ம புரிஞ்சு கொண்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மாதிரி இருக்கா, பிசாசே நீ வந்து எவ்வளவு நாள் இத்தனை நாள் நீ என்னை தடை பண்ணிருக்கலாம், ஆனா இனிமே என்னை தடை பண்ண உன்னால முடியாது அப்படியே வாயை திறந்து சொல்லுங்க.
ம்.
இனிமே இன்னைக்கு நீ பைபிள் வாசிக்காத எந்த பிசாசுனாலும் தடுக்க முடியாது. ஏன்னா ஆண்டவர் அப்படி வார்த்தையா தான் மேற்கொண்டார். அப்படி வாயினால் சொல்லிட்டு நீங்க உட்கார்ந்து பைபிள் படிக்க ஆரம்பிங்க. ஆண்டவர் நிச்சயமா ஆவியானவர் உங்களுக்கு உங்களோட இருந்து பேசுவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இப்ப ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இனி வரும் நாட்கள்ல வந்து நீங்க அதுக்கேத்த மாதிரி நீங்க நடந்தீங்க அப்படின்னா நிச்சயமா பெரிய பெரிய ஆசீர்வாதத்தையும் ஒரு பெரிய விடுதலையும் ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடுவார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு தேவையான பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.